என்னாலே நம்ப முடியல, அப்படி ஒரு மசோதாவை மக்களவையில் நிறைவேற்ற போகிறாங்க. அதாவது முதல்வர் இல்லை அமைச்சர்கள், பிரதமர் அவர்கள் மீது ஏதாவது ஒரு குற்றவியல் வழக்குகள் இருந்துச்சு, இல்லை அவங்க மீது குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா அவர்களை பதவி நீக்கம் பண்ண போகிறதா ஒரு மக்களவையில் ஒரு 3 மசோதாக்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தாக்கல் பண்ணுறதா இன்றைக்கி செய்தி வந்திருக்கு சார்.
30 நாட்கள் சிறையில் இருந்தால் 31வது நாள் தானாகவே அவர்களுடைய பதவி ரத்து செய்யப்படும். ரைட்டா?
இப்போ செந்தில் பாலாஜி இருந்தார்ல, அது தானாவே அவரோட பதவி போயிருக்கும்.
தானாக 31ஆம் தேதி தானாகவே அவரோட பதவி போயிடும். இது பிரதமருக்கும் இது மாதிரி பதவி போயிடும். நல்ல மசோதா அது. சும்மா சொல்லு.
பார்க்குறப்ப நல்லா தான் சார் இருக்கு.
ரைட்டு. அப்படி தான் பார்க்குறதுக்கு ஓப்பனிங் எல்லாம் நல்லா தான் இருக்கும். மாநிலத்தோட காவல்துறை யாருக்கு கீழே செயல்படுது?
முதல்வருக்கு
முதல்வருக்கு கீழே. அந்த மாநில காவல்துறை முதல்வர் மீது வழக்கு பதிவு செய்யுமா?
செய்யாது சார்.
செய்யாது. அப்போ யார் வழக்கு பதிவு செய்ய முடியும்?
மத்திய
மத்திய அரசு பதிவு செய்ய முடியும். அப்போது மத்திய அரசு அவங்களுக்கு பிடிக்காத மாநிலத்தோட முதலமைச்சர்களை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுட்டு பதவி நீக்கம் பண்ண முடியுமா? பொய் வழக்காகவும் இருக்கலாம் இல்லையா? நமது நீதித்துறையின் நீதி பரிபாலனத்தின் அடிநாதம் என்னவென்றால் இன்னசென்ட் அன்டில் ப்ரூவன் கில்ட்டி. ஒரு நீதிமன்றத்தால் இவர் குற்றவாளி என்று தீர்ப்பு வரும் வரை அவர் நிரபராதி.